ஹரஹர நம பார்வதி பதஜே, ஹரஹர மகாதேவ. தென்னாருடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நீலாஞ்சன சமாபாசம் ரவிபுத்திரம் யமாக்ரஜம் சாயா மார்த்தாண்ட சம்பூதம் தம் நமாமி சனைश्चரம். சனைश्चராய வித்மஹே சாயா புத்திராய தீமஹி தன்னோ மந்த பிரச்சோதயாத். எல்லாம் அல்ல சனி பகவானுடைய ஆசீர்வாதத்தாலும் பார்வதி பரமேஸ்வரனுடைய கிருபையாலும் எங்களுடைய நெக்ஸ்ட் ஜென் தொலைக்காட்சி நேயர்களுக்கு முதற்கண் வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு, உங்களுக்காக வேண்டி இந்த சனிப்பெயர்ச்சி பலாபலன்களை பற்றி இப்பொழுது நம்ம பார்க்க இருக்கின்றோம். அந்த சனிப்பெயர்ச்சி பலாபலன்கள் அப்படிங்கிறது உங்களுடைய ஜோதிட ஆச்சாரியர், ஜோதிட குரு சிவஸ்ரீ டி சரவணமாணிக்க சிவாச்சாரியர், முதல்வர் காஞ்சி காமகோடி பீடம் வேத சிவ ஆகம பாடசாலை குருகுலம் சங்கரமடம் காஞ்சிபுரம். அலைபேசி 9865098370. அடியனுடைய பணிவான வணக்கங்கள் மற்றும் ஆசீர்வாதங்கள். நேயர்களே, நாம் இப்போ இந்த பதிவில் பார்க்கக்கூடிய விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது பெயர்ச்சி அப்படிங்கிறத பற்றி பார்க்குறோம். பொதுவாக கோச்சார பலன்கள் அப்படின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. இண்டிவிஜுவலாக ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஜாதகம் இருந்தாலும் கோச்சார பலன்கள் அப்படிங்கிறது வந்து ஒரு பெருமளவில் ஒரு 50% அது கை கொடுக்கும். சரி, எல்லாருக்குமே இந்த கோச்சாரம் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படிங்கிறது தெரியாது. சம்ஸ்கிருதத்தில் கோ அப்படின்னா கிரகங்களை குறிக்கும். கிரகங்கள்னா யார்? சூரியன், சந்திரன், அங்காரகன், புதன், குரு, சுக்கிரன், சனி, ராகு, கேது, இவங்க தான் பிளானட்ஸ், கிரகங்கள். அதில் சாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெயர்ச்சி ஆகிறது, நகர்றது, இடம் மாறுறது, மூவ் ஆகிறது, இப்படியெல்லாம் எப்படி வேணாலும் வச்சுக்கலாம் அந்த வார்த்தைக்கு. இப்போ கிரகங்களுடைய நகர்வுகள் அப்படிங்கிறது இந்த வார்த்தைக்கு அர்த்தம். இப்போ கிரகங்கள் எங்கே நகரும் அப்படிங்கிற ஒரு கேள்வி அந்த இடத்துல உண்டாகும். அப்போது நமக்கெல்லாம் எப்படி சொந்த வீடு இருக்கோ அந்த மாதிரி நவ கிரகங்களுக்கு வீடு அப்படின்னு சொல்லக்கூடியதுதான் இந்த 12 ராசிகள். மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம், இப்படி 12 ராசிகள். இந்த 12 ராசிகளில் ஒவ்வொரு கிரகத்திற்கு ஒவ்வொரு கிரகம் சொந்த வீடு அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் சொல்கிறேன்னா, நமக்கு சொந்த வீடு இருக்குது அப்படிங்கிற காரணத்தினால நம்ம பிறந்ததிலிருந்து வாழ்நாள் முழுவதும் யாரும் வீட்டுக்குள்ளேயே கழிக்கிறது இல்லை. என்னோடய வீடு இது, இதை விட்டு எங்கேயும் போக மாட்டேன், ஜன்னல் கம்பி கதவை பிடிச்சி நின்றுட்டு இருக்கிறதில்ல. வெளியில் போனால் தான் நம்ம சம்பாதிக்க முடியும், சாப்பிட முடியும். பல வேலைகளுக்காக அங்கேயும் எங்கேயும் அலைஞ்சு திரிஞ்சுட்டு இருக்கிற மாதிரி கிரகங்களும் ஒரு இடத்துல கட்டி போட முடியாது. ஒரே இடத்துல இருந்தால் உலகம் இயங்காது. அவர்கள் ரவுண்டிங்லேயே இருந்தால் தான் உலகமே இயங்கும். அப்படி இந்த ஒரு இடத்தை விட்டு மற்ற இடத்துக்கு கிரகங்கள் போவதற்கு பெயர் பெயர்ச்சின்னு சொல்கிறோம். அந்த பெயர்ச்சி ஆகிறதுல பார்த்தீங்கன்னா கால அளவுகள் அப்படிங்கிறது உண்டு. ஒரு கிரகம் ஒரு ராசியில் இவ்வளவு நாள் தான் தங்கும். அப்படி பார்க்கும் பொழுது சூரிய பகவான் ஒரு மாத காலம் ஒரு ராசியில் சஞ்சரிக்கிறார். சந்திர பகவான் வெறும் 2.5 நாள் மட்டும் இருப்பார், அப்புறம் பயிற்சி ஆயிடுவார். செவ்வாய், புதன், சுக்கிரன் 1.5 மாதம் ஒரு ராசியில் தங்குவார், அப்புறம் பயிற்சி ஆயிடுவார். இதில் அதிகப்படியாக ஒரு ராசியில் தங்கி நன்மை தீமைகளை செய்யக்கூடிய கிரகம் அப்படின்னு பார்த்தோம்னா 4 கிரகங்கள் மட்டும்தான். யாருன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு சனி பகவான் 2.5 ஆண்டுகள் ஒரு ராசியில் தங்குறார். அதுதான் ஹையஸ்ட். சனி பகவான் தான் அதிகமாக ஒரு ராசியில் தங்கி நன்மை தீமைகளை செய்யக்கூடிய கிரகம். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா ராகு கேது 1.5 வருஷம் ஒரு ராசியில் தங்கி நன்மை தீமைகளை செய்யக்கூடியது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குரு பகவான் 1 வருஷம் ஒரு ராசியில் தங்கி நன்மை தீமைகளை செய்கிறார். இப்போ சனி, குரு, ராகு, கேது இவங்க தான் அதிகமாக ஒரு ராசியில் தங்கி நன்மை தீமைகளை செய்கிறது. அப்போது நாம் இப்போ பார்க்கக்கூடியது அப்படின்னு பார்க்கும்பொழுது சனிப்பெயர்ச்சி அப்படிங்கிறது 2.5 ஆண்டுகளுக்கு ஒருக்கா நடக்கக்கூடிய பெயர்ச்சி. இது எப்போ வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வருகின்ற 2025ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 29ஆம் நாள் அன்னைக்கு சனி பகவான் கும்பம் ராசியிலிருந்து மீனம் ராசிக்கு பயிற்சியாகிறார். நல்லா தெரிஞ்சுக்கணும். கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு சனி பகவான் பயிற்சியாகிறார். அங்கே போய் 2.5 ஆண்டுகள் இருப்பார். அதிகப்படியாக தீமையை கொடுக்கக்கூடியது அப்படின்னு எடுத்தனால் சனி பகவான். அவர் நல்லது பண்ணுற வீடு அப்படின்னு பார்த்தால் அவர் இருக்கிற வீட்டிலிருந்து 3ஆம் இடம், 6ஆம் இடம், 11ஆம் இடம், இந்த 3 வீடு தான். 11ஆம் இடம் எந்த ராசிக்கு வருதோ அவங்களுக்கு நல்லது, 3ஆம் இடம் எந்த ராசிக்கு வருதோ அவங்களுக்கு நல்லது, 6ஆம் இடம் எந்த ராசிக்கு வருதோ அவங்களுக்கு நல்லது. மீதி இருக்கிற 9 ராசிக்காரர்களுமே பரிகாரத்துக்கு உடைய பிராயச்சித்தங்கள் பண்ணக்கூடிய ராசிகளாகத்தான் இருக்கும். அதனால தான் அதிகமாக நமக்கு துன்பங்களை கொடுக்கக்கூடிய அவர் தான் அதிகமாக இந்த 3 ராசி சொன்ன பாருங்க, அதிக நன்மையும் அவர் கொடுத்துட்டு போயிடுவார் போகும்போது. இந்த கிரகங்கள்லாம் கொடுக்காத ஒரு பெரிய நன்மையை கொடுக்கக்கூடியதும் சனி பகவான். அதனால தான் அவரை கண்டு பயந்துக்கிறது. சனீஸ்வரன் கண்டா எல்லாருமே சனின்னா எல்லாரும் பயந்துக்கிறது. அப்போ இந்த ஏழரை சனி, அஷ்டமச்சனி, அர்த்தாஷ்டமச்சனி, கண்டகச்சனி, காரகச்சனி, மாரகச்சனி, ஜென்மச்சனி, விரயச்சனி, வாக்குச்சனி, பாதச்சனி, வாகனச்சனி, சரீரச்சனி, நிறைய சனி, இதெல்லாமே சனி சம்பந்தமான ஒரு பீடைகள், தோஷங்கள். அது ஒவ்வொரு இடத்துல இருக்கும் பொழுது இந்த மாதிரி ஒரு தோஷங்களை நம்ம அனுபவிக்கிறோம். அப்பேற்பட்ட இந்த சனி பகவான் 2.5 ஆண்டுகள் மீனராசியில் உட்கார்ந்து மீதி இருக்கக்கூடிய இந்த 12 ராசிகளுக்கும் என்னென்ன நன்மை தீமைகளை செய்ய போகிறார் அப்படிங்கிறத நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். இதில் நான் சொல்லக்கூடிய பலாபலன்கள் அப்படின்னு ஒன்று எடுத்துனீங்கன்னா என்னுடைய சொந்த கருத்து அப்படிங்கிறது கிடையாது. இப்போ ஜோதிடர்கள் எல்லாமே ஒவ்வொரு யூடியூப்பில் ஒவ்வொரு சேனலில் சொன்னாலுமே இது கோச்சார பலன்கள். ஒரு 10% தான் இதனுடைய பலாபலன்கள் எடுத்துக்க முடியும். மீதி இருக்கிற 90% அவர்களுடைய சொந்த ஜாதகம், நாம் பிறந்த நேரத்தில் நமக்காக எழுதப்பட்ட சொந்த ஜாதகத்தில் இந்த சனி பகவான் நன்மை தரக்கூடிய இடத்துல இருந்தால் இதில் தீமை நடந்தாலும் பயப்பட வேண்டியதில்லை. அப்போ இதில் என்ன சொல்லியிருக்கார்? 18 சித்தர்கள் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக வாழ்ந்து மறைந்தவர்கள் சித்தர்கள். சித்தர்னா என்ன அர்த்தம்? சித்திக்கக்கூடிய, சித்தியாகிறதுனா நடக்கக்கூடியது.
அப்படின்னு அர்த்தம். சித்தி விநாயகர்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. சித்தி ஆகிறதுனா என்ன நினைக்கிறோமோ அது நடக்கிறது. அதுதான் உங்களுக்கு சித்தர் பேர். அவங்க என்ன சொன்னாலும் நடக்கும் அப்படின்னு பேர். அதில் புலிப்பாணி சித்தர்னு ஒருவர் இந்த பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாக இந்த ஜோதிட அரிச்சுவடியில் இந்தந்த கிரகங்கள் இங்கே இங்கே இருந்தால் இப்படி தான் இருக்கும் அப்படிங்கிறத நமக்காக வேண்டி அப்போவே எல்லாம் எழுதி வச்சுட்டு போயிருக்கார். அதனுடைய பலாபலன்களைத்தான் நாம் இப்போ 12 ராசிக்கும் என்னென்ன சொல்லியிருக்கார் அப்படிங்கிறத, தீமையும் வரலாம் நன்மையும் வரலாம், இருக்கிறது தான் சொல்ல முடியும். உங்களை சந்தோஷப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக நீங்கள் அப்படி இருப்பீங்க இப்படி இருப்பீங்க சூப்பராக இருப்பீங்கன்னு சொல்கிறது ஒரு நல்ல சேனல் அப்படிங்கிறது கிடையாது. நல்ல ஜோதிடருக்கு அழகு கிடையாது. என்ன இருக்கோ அதை தெரிஞ்சிருந்தால், ஓ நமக்கு இந்த 2.5 வருஷத்துக்கு இப்படி இருக்குது, நம்ம இதை காப்பாற்றிக்கணும், அதுக்கு என்ன பரிகாரமோ அதை செஞ்சு அதிலிருந்து மீண்டு வரலாம். உனக்கு ஒன்று அவர் டாக்டர்கிட்ட போனால் அவர் வந்து உடம்பு சரியில்லை வைத்தியம் பண்ணுன்னு தான் சொல்லணும். ஒன்றும் இல்லை போயிட்டு வாப்பா சரியாயிருன்னு விட்டா நான் உடம்பு சரியில்லாதவன அவன் 2 நாள் கழிச்சு அவன் இருக்க மாட்டான். அந்த மாதிரி தான் இதுவும். அதனால் என்ன யாருக்கு நன்மையோ அந்த நன்மையை எப்படி சொல்லிடுவோம். தீமைங்கிறவங்க வருத்தப்பட வேண்டாம். அவர்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்து என்ன பரிகாரமோ அதை பண்ணிட்டால் அதிலிருந்து விலகிடலாம். எனவே இந்த 12 ராசிக்காரர்களும் இந்த பதிவை எங்களுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தி முழுமையாக இந்த பதிவை கண்டுகளிக்குமாறு கேட்டுக்கொண்டு, அன்பார்ந்த எங்களுடைய தொலைக்காட்சியின் மூலம் பூராடம் உத்திராடம் ஆகிய நட்சத்திரத்தில் பிறந்த தனுசு ராசி நேயர்களுக்கு முதற்கண் வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு, நாம் நம்ம தொலைக்காட்சியின் வாயிலாக காண இருக்கக்கூடிய இந்த பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 2.5 ஆண்டுகளுக்கு ஒரு ராசியை விட்டு மற்றொரு ராசிக்கு செல்லக்கூடிய சனி பகவான் 2.5 வருஷம் ராசியில் தங்குவார். 2.5 வருஷம் கழிச்சா தான் பெயர்ச்சியாகி அடுத்த ராசிக்கு போவார். அப்பேற்பட்ட இந்த சனி பகவான் வருகின்ற 2025ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 29ஆம் நாள் கும்பம் ராசியிலிருந்து மீனம் ராசிக்கு பயிற்சியாகிறார். அப்படி பயிற்சியாகிற தருணத்தில் தனுசு ராசியான நமக்கு என்ன நன்மை தீமைகளை செய்ய போகிறார் அப்படிங்கிறத தான் இந்த பதிவில் பார்க்கிறோம். பொதுவாக நான் பார்க்கக்கூடிய சொல்லக்கூடிய பலாபலன்கள் அப்படிங்கிறது என்னுடைய சொந்த கருத்தோ நான் கணித்ததோ கிடையாது. பல ஆயிரம் வருடங்களுக்கு முன்பாக வாழ்ந்து சென்ற 18 சித்தர்களில் ஒருவரான புலிப்பாணி சித்தர் அப்படிங்கிறவர் தன்னுடைய பாடல்களில் என்னென்ன நன்மை தீமைகள் இந்தந்த இடத்துல என்னென்ன கிரகங்கள் இருந்தால் இதெல்லாம் நடக்கும் அப்படிங்கிறத குறிப்பிட்டிருக்காரோ அதைத்தான் சொல்கிறேன். நன்மையும் இருக்கலாம் தீமையும் இருக்கலாம். அதுக்கு பரிகாரங்கள் என்னங்கிறதையும் பார்க்கலாம். பொதுவாக தனுசு ராசி அப்படின்னு எடுத்துட்டால் குருவினுடைய வீட்டில் வர்றதுனால பொதுவாகவே வீடு மனை வாகனம் வசதிகள், நல்ல திருமண வாழ்க்கை, நல்ல உத்தியோகம் இதெல்லாம் இயற்கையாக பெறக்கூடிய ஒரு ராசி. நல்ல எண்ணங்கள், ஆன்மீக நாட்டங்கள், இறை வழிபாடுகள், தான தர்மங்கள் இதில் வந்து ஈடுபாடுகள் கொண்டவர்கள். அப்பேற்பட்ட தங்களுக்கு இந்த 4ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய அர்த்தாஷ்டம சனி அப்படின்னு பேர். 4ஆம் இடத்து சனி என்ன பண்ணுவார் அப்படிங்கிறத புலிப்பாணி சித்தர் சொல்லியிருக்காருன்னு பார்த்தோம்னா, ஆமனவே ஆரோக்கியம் குறைந்து போகும், அடித்திடும் ஈனப்பகையும் வாமனவே வாய்ச்சண்டையும் சனியனும் ஜென்மம் 2 வருந்திய 4 5 7 8 தாமனவே நலம் 10 12 தனச்சேதம் பொருட்சேதம் சிறை பயம் நோய் பங்கம் தன் அறிவால் மோசம் துலங்கு மனை மாடு நஷ்டம் மறுதேசம் புகுதல் ஆமனவே கைகாலில் வாதமோடு அழிந்திடுமே ரோகந்தானே அப்படிங்கிறார். என்ன சொல்கிறாரு? நம்ம இடத்த விட்டு வேறு இடத்துக்கு போகிறது, இடமாற்றம், வேலை மாற்றம், துன்பம், துயரம், அலைச்சல், சங்கடங்கள், சிறைப்படுதல், மானபங்கப்படுதல், நோய்வாய்ப்படுதல், மிகுந்த பயம், இதெல்லாம் ஏற்படுங்கிறது தான் இந்த பாடல் நுழை விளக்கம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா விளக்க உரையில் என்ன போடுறார் நாலாம் இடத்து சனி அப்படின்னு பார்த்தோம்னா, பெண்கள், பந்துக்கள் இவைகளின் நாசம். நம்ம வீட்டு பெண்கள் தாயாராக இருக்கலாம், சகோதரிகளாக இருக்கலாம், மனைவியாக இருக்கலாம், இவங்களுக்கெல்லாம் உடல்நலக்கேடு, மருத்துவ செலவு, இந்த மாதிரி அமைப்புகளை ஏற்படுத்துகிறார். சொந்த பந்தங்கள் மூலமாக பகை ஏற்படும். சிநேகிதர்கள், உறவினர்கள் இவர்கள்லாம் நமக்கு பகையாளியாக மாறக்கூடிய அமைப்பு கொடுக்கிறார். பொருள் நாசம் உண்டாகும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மித்ரன், தனம், மித்ரன்னா நண்பன், பொருளாதாரம், மனையால், மனைவியினான பிரச்சனை, அவர்களை விட்டு விடுபட்டவனாகிறான். நண்பர்களை விட்டு பிரிகிறோம், மனைவி விட்டு பிரிகிறோம், உறவினர்களை விட்டு பிரிகிறோம், இதை விட்டு விடுபட்டவனாகிறான். மனதானது எல்லா விஷயங்களும் கெட்டதாயும் தீய செயல்களிலும் ஈடுபடும். நல்ல சிந்தனையே இருக்காது, கெட்ட சிந்தனை ஏற்படும், மனசு கெட்டு போயிடும். எல்லா விஷயங்களிலுமே கெட்ட சிந்தனையை கொடுத்து கெட்ட செயலில் ஈடுபட வைக்கும் இந்த நாளில் சனி வரும் பொழுது. அதனால் அசிங்கம், அவமானம், கேவலம் அப்படிங்கிறத அடையக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது உண்டாகுது அப்படின்னு புலிப்பாணி சித்தர் அப்படிங்கிறவர் சொல்கிறார். பாம்பின் கதிக்கு ஒப்பானதா, பாம்பு விஷம் மாதிரி, பாம்பு எப்படி அங்கேயும் நெளிஞ்சு நெளிஞ்சு போகுதோ அந்த மாதிரி எது எங்கே போகிறதுன்னு தெரியாமல் ஏதோ ஒரு இடத்துக்கு போகிறது, ஒரு முடிவெடுக்க முடியாத சூழ்நிலை, பிரச்சனைகள் அப்படிங்கிறது ஏற்படுது. தனஹானி, சுகஹானி, தனத்திற்கு நஷ்டம், சுகம் அப்படிங்கிற நம்மளுடைய மகிழ்ச்சிக்கு நஷ்டம் அப்படிங்கிறத ஏற்படுத்துகிறார். தேக பீடை, சரீரத்திற்கு பீடை உண்டாகுதல். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பித்ருதோஷம், தாயார் தகப்பனாருக்கு கண்டங்கள், அஷ்டங்க தோஷம், அஷ்டாங்க தோஷம் அப்படிங்கிறது அஸ்தமனம் ஆறுது. எல்லா இதுலேயுமே நம்மளுடைய முயற்சி அப்படிங்கிறது தடை ஏற்படுது, தடை உண்டாகக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது ஏற்படுது. அதே மாதிரியே அஸ்தங்க தோஷம் அடைந்தோ 3 நாள் தீட்டு அப்படிங்கிறது வரக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறதும் தனுசு ராசிக்கு ஏற்படுது. அவமானப்படுதல், பிசாசு உபதிரவம், மந்திரதந்திரம், மாந்திரீகம், ஏவல், வெள்ளி சூன்யம், செய்வினை, இந்த மாதிரி வஞ்சகமான செயல்களில் நம்மளை ஈடுபட வைக்கிறது, இந்த மாதிரிலாம் ஏற்படுத்தக்கூடிய அமைப்புங்கிறது உண்டாகுது நமக்கு. அதாவது வழிநடத்தலில் பயம், எங்கே போனாலும் பிரயாணத்தில் எந்த ஒரு இடத்துக்கு போனாலும் பயத்தோடு போகிறது, சரீரத்தில் பீடை, இந்த மாதிரிலாம் நண்பர்களால் கெடுதல் ஏற்படுதல், நண்பர்கள் பிரிவு அப்படிங்கிறத கொடுக்குறார். ஏதாவது கெட்டது வந்துருமோ கெட்டது வந்துருமோன்னு பயந்துட்டே வாழ்க்கையை நடத்தக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறதையும் போடுறார். சந்தோஷம் இல்லாத ஒரு வாழ்க்கை அப்படிங்கிறது ஏற்படுது.
அர்த்தாஷ்டம சனிக்காலம் சுகம் குறையும், பிரயாண அனுகூலம் தராது. எங்கே பிரயாணம் போனாலும் வாகனத்தில் போகிறது கவனமாக இருக்கணும், நல்லா தெரிஞ்சுக்கணும். வண்டி ஓட்டுறது, புது வண்டி வாங்குறது கூடாது. வாகனத்தை மெதுவாக செலுத்தணும். பின்னாடி கொண்டு போனாலும் கவனமாக போகணும். உற்றார் உறவினர்கள் அவங்க பகையாவார்கள். செய்யும் தொழிலுக்கு பணிக்கு பாதிப்புக்கு ஆளாவார்கள். வியாபார நிறுவனம் மந்தம் காணும். சொந்தமாக தொழில் பண்ணியிருந்தால் அதில் மந்தமான சூழ்நிலை அப்படிங்கிறது ஏற்படும். சில பேருக்கு சொந்த ஜாதகத்தில் சனி சரியில்லைன்னா விபத்துக்களும் ஏற்படும். இந்த மாதிரி அமைப்பு. சில பேருக்கு ரண காயங்கள், ஆப்ரேஷன், அறுவை சிகிச்சை, இரத்த விரயம் அந்த மாதிரிலாம் நடக்கக்கூடிய அமைப்பு ஏற்படும்னு போட்டிருக்கார். பொதுவாக தனுசு ராசிக்கு அர்த்தாஷ்டமச்சனி நன்மை அப்படிங்கிறத கொடுக்கல, நன்மை தராது. பொதுவான பலன்கள் இருக்கிறத சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தோம்னால் இது நன்மை தருமா, இது முழுக்க முழுக்க நமக்கு பாதிப்புகள் தான் கொடுக்குமா? இதுக்கு ஒரு எக்ஸம்ஷன் இருக்குது. எப்படின்னு பார்த்தா, நம்ம பிறந்த நேரத்தில் நமக்காக கணிக்கப்பட்ட சொந்த ஜாதகம், அந்த சொந்த ஜாதகத்தில் சனி பகவான் எங்கே இருக்கார் அப்படிங்கிறத பார்க்கணும். அதில் நல்ல இடத்துல இருந்து பார்வை, உச்சம் இப்படியெல்லாம் இருந்து அவர் வீட்டில் அவர் ஆட்சி இப்படியெல்லாம் இருந்தால் இந்த கோச்சார சனி அப்படிங்கிறது நம்மள நான் சொன்ன எந்த கெட்டதும் கொடுக்காது, நன்மை மட்டுமே நடக்கும். அப்போ நம்ம என்ன பண்ணணும்? சொந்த ஜாதகத்தை பார்க்கணும். சொந்த ஜாதகம் பார்க்க விருப்பமுடைய அன்பர்கள் இதில் இந்த பதிவை முழுசாக பார்த்தீங்கன்னா இந்த ஸ்க்ராலிங்கில் என்னுடைய பெயரும் அலைபேசி எண்ணும் வரும். 9865098370. இந்த எண்ணிற்கு தாராளமாக நீங்கள் தொடர்பு கொண்டு உங்கள் சொந்த ஜாதகத்தை ஒரு முறை முழுமையாக தெளிவாக இந்த 4 பயிற்சிகளும் இந்த வருஷம் ஆகுது. பயிற்சி பலன்கள், தசாபுத்தி பலன்கள், ஜாதக பலன்கள் இவையெல்லாம் தெரிந்து கொண்டால் என்ன பரிகாரமோ அதை முறையாக செய்து கொள்ளலாம். அது போக இந்த தனுசு ராசி நேயர்கள் சென்னையில் இருக்கக்கூடிய தாம்பரத்தில் இருக்கக்கூடிய பொடிச்சலூர் அப்படிங்கிற இடத்துல சிவாலயம், அதில் இருக்கக்கூடிய சனி பகவானை சனிக்கிழமை தோறும் வழிபட்டு வர இந்த சனிதோஷம் நீங்கி அர்த்தாஷ்டம சனியினுடைய தாக்கம் அப்படிங்கிறத குறைந்து மகிழ்வுடன் வாழலாம் என்று கூறி ஆசீர்வதித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.